திருவள்ளூர் அருகே இறந்து போன ஒருவரின் பூத உடலை எரிப்பதற்கும் புதைப்பதற்கும் சுடுகாடு மைதானம் இல்லாத அவலநிலை ஏற்பட்டதை தமிழக அரசின் பார்வைக்கு வைக்கப்படுகிறது.
நாங்கள் அத்திப்பட்டு புது நகர்ல இருந்து பேசுகிறோம். உள்ளே வந்து நிறைய தண்ணி நிற்கிது. அந்த தண்ணியில் வெளியிலேருந்து எங்களால் உள்ளே நடந்து போக முடியாது. நிறைய ஜனம் நிற்கிறதுனால நாங்கள் வெளியவே ரோட்டில் வச்சு இந்த சடங்கை செய்கிறோம். இது ஏற்கனவே நிறைய தடவை நாங்கள் புகார் கொடுத்தோம். இந்த டைமுக்கு தண்ணி எடுக்க மாட்டுறாங்க. ஆனால் வருஷம் வருஷம் இந்த தொல்லை தான் இருக்குது. இது லைன் கொடுத்து எங்களுக்கு காவா தண்ணி போகிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகர் பள்ளத்தில் குடியிருப்புகளில் மழை நீர் சூழ்ந்துள்ளதால் குடியிருப்பு முழுவதுமாக முழங்காலுக்கு மேலாக தண்ணீர் தேங்கியுள்ள நிலையில் சண்முக சுந்தரம் என்பவர் உயிரிழந்துள்ளார். அவரது உடலை வீட்டின் முன்பு வைத்து இறுதி சடங்கு கூட நடத்த முடியாமல் வல்லூர் அனல் மின் நிலையம் செல்லும் சாலையில் வைத்து இறுதிச் சடங்கு நடைபெற்றது. அதற்குப் பின்பு பூத உடலை எரிப்பதற்கும் புதைப்பதற்கும் சுடுகாடு மைதானம் இல்லாமல் தவித்தனர் உறவினர்கள். தங்களுக்கு நேர்ந்த துயர சம்பவத்தை வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது எனவும் இதுவே இறுதியாக இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இருபது ஆண்டு காலமாக அப்பகுதி மக்கள் மழை நீரில் சிக்கி தவித்து வருவதாகவும் மழைக்காலம் வருவதற்கு முன்பாக கால்வாய்களை தூர்வார வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர், ஊரக வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் தனிப்பிரிவு வரை மறுதலை அளிக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மழைக்காலங்களில் தண்ணீர் சூழ்ந்துள்ள நிலையில் பெயர் அளவிற்கு நான்கு மோட்டார் தண்ணீரை வெளியேற்றுவது, அதன் பிறகு அதிகாரிகள் இப்பகுதியில் எட்டி பார்ப்பதும் கிடையாது எனவும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.